ஐம்பதாம் நிகழ்ச்சி கோலாகல நிறைவாக கொண்டாடும் சீரரங்கில் ஈழவள இலங்காபுரி நின்று வர கிடைத்த பெரும் தருணத்தை மறக்கிலேன் உயிருள்ள வரை என திருவருளுக்கு என் நன்றியை நினைந்து வணங்கி பணிகின்றேன். ஆர்த்த சபை இதற்கு அவை வணக்கம் சாற்ற நமக்கு தகுமா? ஆர்த்த சபை இதற்கு அவை வணக்கம் சாற்ற நமக்கு தகுமா? பேரிதனை துணை கொண்டு சன்னிதானங்கள் எழுந்தருளும் சந்நிதியாய் இவ்வரங்கை போற்றி பணிந்தேன் வாழ்த்துக்களை சாற்றுகின்றேன் மாலை. உலக சமயத்திற்கு உகந்த ஆன்மீகத்திற்கு உற்ற கலாச்சார மையத்தை நிறுவியவர், வணங்கி போற்றவல்ல உகந்த பெரும் தலைவர் விகாஸ் ரத்னா டாக்டர் சிவஸ்ரீ அண்ணா பெரிய ஐயா. சிறந்த வழிகாட்டும் செம்மையால் இளைய தலைமுறையினரையும் வளரும்படியாக ஆற்றி வரும் மேன்மைகளால் இன்று சிங்கையிலே தேரெழுத்து சிறப்பிக்கின்ற சீர் அரங்கு. இன்றைய நாள் நிகழ்விற்கு நல்லாசி தருகின்ற திரு கைலாய பரம்பரை தருமையாதீன இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானங்கள், திரு கைலாய பரம்பரை செங்கோல் ஆதீனம் நூற்றி மூன்றாவது குருமகா சன்னிதானங்கள், சிங்கப்பூர் வாழ் ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர், ஆன்மீக அந்தண பெருந்தகையோர் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன் பணிவாய். திருமுறையின் மகத்துவமும் சீர்பொருது வேதங்களும் உலகளவில் ஒரு குடைக்கீழ் ஒன்றிணைத்து செயற்கரிய செய்பணிகள் சேருமிடம் சேர ஒப்புவமை இல்லாது கொண்டாற்றி வரும் உத்தம பெருமக்களாய் மதிப்பிற்குரிய எந்தையில் சிந்தையில் வணங்குகின்ற இலக்கிய மேகம் ஸ்ரீனிவாசன் ஐயா, கணேஷ் குருக்கள் ஐயா போற்றக்கு உகந்தவர்கள், உரியவர்கள். பாதார விந்தம் பணிந்து வணங்குகின்றோம். நிகழ்வு திறம்படவே கரங்கள் பல கோர்த்து கச்சிதமாக உச்சநிலை பெற்ற மரபு ஓங்கி வளர்த்திட தத்தமது மெய்கருமமாற்றி மேன்மை செய்வோர் பற்பலரும் இங்கே பொற்புடன் வீற்றிருக்க காண்கின்றோம். வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றோம். தங்கள் ஒவ்வொருத்தர் பணிகளும் ஓங்கு புகழடைந்து இவ்வையகம் பயனுற வாழட்டும் திருவருளால்.
அற்புதம் நனிபடைக்கும் தத்துவம் உடன் உகுக்கும் பொற்புடன் அமைந்த இச்சபை அரங்கு காலத்தின் தேவை அறிந்து கனதி பணி ஆற்றுகிறது. அற்புதம் நனிபடைக்கும் தத்துவம் உடன் உகுக்கும் பொற்புடன் அமைந்த இச்சபை அரங்கு காலத்தின் தேவை அறிந்து கனதி பணி ஆற்றுகிறது. அனைத்துலகு நன்மை கிடைக்கவென வேண்டி திருப்பணிகள் ஆற்றி வரும் உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையத்தில் உட்பொருள் அறிந்து உடன் பணியாற்றும் வித்தியார்த்திகள் உட்பட்ட அனைவரையும் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், போற்றி. அண்ணா இணையதள அறநெறி ஆன்மீகம் இத்துணை உலகெல்லாம் பரவு வழி செய்ய குருவருளும் திருவருளுமாய அருள்தனை பணிந்து அனைவரையும் வாழ்த்தி வாழ்கின்றோம். வேதமொடு ஆகமம் மெய்யாம் உணர்வறிய ஞான நெறியோங்க நல்ல பணி என்று நிலவ நகரத்தார் சிறப்பும் மாண்பும் நன்றமைக வாழ்த்துக்கள். அன்பு குழந்தைகள் அழகழகாய் இங்கே வீற்றிருக்கின்றார்கள். திருமுறையின் மகத்துவம் சிங்கப்பூரில் உணரக் கிடைத்த பெரும் தருணம் இது எனக்கு. திருமுறையால் இம்மண்ணில் இன்று யாம் கால் பதித்தோம் முதன் முதலாய். திருமறையும் திருமுறையும் அருமருந்தாய் இருப்பதனை பெரியவர்கள் உணர்த்தி இருக்கின்றீர்கள். இத்தகு வளர்ச்சிக்கும் முயற்சிக்கும் வழிவகுக்கும் அத்துணை பேரையும் அன்புதனை சொரிந்து வாழ்த்துகின்றோம். சிங்கை மண் வந்து என் சொந்த மண்ணுக்கு சென்று ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலய சிறப்பினையும் பணியினையும் எடுத்துச் சொல்வேன் உரத்து. சிங்கை மண் வந்து என் சொந்த மண்ணிற்கு சென்று ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலய சிறப்பினையும் பணிதனையும் எடுத்துச் சொல்வேன் உரத்து. இலங்கை மண்பதியிருந்து வருவதற்கு இணையதளம் அமைத்து இலங்கு பணி செய் சிவஸ்ரீ அண்ணா இணையதளத்திற்கு என் உயிர் நன்றி. சிங்கப்பூர் இது என்று எண்ணி செல்வதற்கு, சிங்கப்பூர் இது என்று எண்ணி செல்வதற்கு இது நல்ல சைவ விழா என மகிழ்கிறது மனம். இலங்கை தமிழும் ஒலிக்கிறது இம்மண்ணில் என்றால் அது திருமுறையால் தான். உலகெல்லாம் ஒரு சேர உலவி வர உதவியது இணையதளம் எனின் ஆம், அது திருமுறையால் தான். ஆதலால் உருகி மனம் குளிர உண்மை அன்பதனால் பெருக திருமுறையின் மகிமை என வாழ்த்துகிறேன் கோடி. தடக்கி விழுந்தாலும் சைவம் தாங்கி பிடிக்கும், தடக்கி விழுந்தாலும் சமயம் தாங்கி பிடிக்கட்டும்.
கருணாநிதி செட்டியார் ஐயாவின் கவலைகள் ஒளிந்து திருமுறை இம்மண்ணில் செழித்தோங்கி வளரட்டும். நகரத்தார் பணிகள் தழைத்தோங்கி நிற்க, உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மைய பணிகள் தொடர்ந்து நிற்க, என்றென்றும் சைவம் இம்மண்ணில் ஆழமும் அகலமும் நீளமும் உயரமுமாக நிறைந்திருக்கட்டும், நிறைந்திருக்கட்டும். யாழ்ப்பாண பதிபிறந்து சிங்கை மண்ணிற்கு இன்று வர கிடைத்த திருவருளை பெரும் கருணையாய் கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. கவிதையம்மா அவர்கள்.